ரஜினி ரசிகர்களே கவனம்! Coolie படத்தின் ஆடியோ லான்ச் தேதி July23 என்று சமூக வலைதளங்களில் பரபரப்பா கூறப்படுது. ஆனால் அது உண்மையா? அதிகாரப்பூர்வமாக எதுவும் வெளியாகலையா? இதுதான் இப்போ நெட்டிசன்ஸ் கேட்கும் ஹாட் கேள்வி. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBusterNews. இன்று நம்ம பார்க்க போறது Coolie AudioLaunch update எப்போது என்பதை பற்றி பார்க்க போறோம். இன்று சமூக வலைதளங்களில் ஒரு விஷயம் பரவசலாய் பேசப்படுகிறது. Coolie படத்தின் ஆடியோ லான்ச் ஜூலை 23ஆம் தேதி நடக்கப் போகுதாம். ரஜினி ரசிகர்கள் காத்திருப்பில் களை கட்டுகிறார்கள். ஆனால் அதற்கான ஒரு சின்ன அதிகாரப்பூர்வ அப்டேட் கூட சன் பிக்சர்ஸ் பக்கம் இருந்து இன்னும் வரல. அதிகாரப்பூர்வமாக இதுவரை வெளியானது என்னன்னா, Coolie படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், அந்த சௌரியமான ரஜினி ஸ்டைல், அதுக்கு கீழே ஒர்க் இன் ப்ராக்ரஸ் என்று மட்டும்தான் எழுதியிருந்துச்சு. July23 என்பது ரசிகர்கள் கணக்கீட்டின்படி மட்டும். ரஜினியின் பிறந்த நாள், பட வேலைகள் முடிவடையும் நேரம், கூடவே சனிக்கிழமை. இதுக்கெல்லாம் இடையில் ஒரு வாய்ப்பு இருக்கலாம் என்பதால் தான் இந்த தேதிதான் ரியலா இருக்கும் என்று நினைக்கிறார்கள். ஃபிலிம் சிட்டியில் நடக்கும் ஒரு பிளாக்பஸ்டர் நிகழ்ச்சி மாதிரி ஏற்பாடு செய்யப்படுவதாக உள்ளத்து தகவல்கள் சொல்கிறது. யுவன் சங்கர் ராஜா பெரிய இசை நிகழ்ச்சியை தன்னாலேயே லீட் பண்ண போகிறாராம். ஆனா அதற்கான சன் பிக்சர்ஸின் எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையும் இதுவரை வெளியாகவில்லை. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரைக்கும் நாம கொஞ்சம் காத்துக்கொண்டே இருக்கணும். ஆனா ரஜினியின் மாஸ், Aniruth மியூசிக், LokeshKanagaraj இன் டைரக்ஷன் இதெல்லாம் சேரும்போது அந்த ஆடியோ லான்ச் ஒரு பெரும் விழாதான் ஆகும் என்பது மட்டும் உறுதி. இப்படி Coolie பட அப்டேட்ஸ், ரஜினியின் ஹாட் நியூஸ்கள், சினிமா அப்டேட்ஸ் அனைத்தையும் உடனுக்குடன் தெரிந்துக்க PrimeBusterNews சேனலோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் நம்ம அடுத்த சூப்பர் அப்டேட்டோடன்.